الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون. ولما دخلوا من حيث أمرهم أبوهم ما كان يغني عنهم من الله من شيء إلا حاجة في نفس يعقوب قضاها وإنه لذو علم لما علمناه ولكن أكثر الناس لا يعلمون. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய கிருபையால் எழுநூற்றி பதினொன்றாவது வாரமாக தப்சீருடைய இந்த தொடர் பயான் இப்பொழுது ஆரம்பிக்கப்படுகிறது. சூரத்து யூசுப் என்ற அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஆறு ஆயத்துகள் இதற்கு முன்னால் விளக்கம் சொல்லப்பட்டுள்ளன. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக அழகான வரலாற்றை அல்லாஹ் தஆலா இந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டு வருகின்றான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்து நாட்டினுடைய அதிபதியாக நியமனம் செய்யப்பட்டு ஆரம்ப நேரத்திலே ஏழு ஆண்டுகள் மிக செழிப்பாக இருந்தன. அந்த செழிப்பான ஏழு ஆண்டுகளிலே அடுத்து வரக்கூடிய பஞ்சத்தினுடைய ஏழு ஆண்டுகளுக்கு தேவையான தானியங்களையும் உணவுப் பொருள்களையும் சேமித்து வைத்தார்கள். பஞ்சத்தினுடைய ஆண்டு வந்தது. மக்கள் பசியினாலும் பட்டினியினாலும் மிக துன்பப்பட்டார்கள்.
அரசரிடத்திலே முறையிட்டார்கள். ஒவ்வொருவரும் ஒருவருக்கு ஒரு ஆண்டுக்கு தேவையான உணவுகளை அரசாங்கத்திலிருந்து பெற்றுச் செல்லலாம். ஒரு வருஷத்திற்கு ஒருவருக்கு தேவையான உணவு ஒரு ஒட்டகம் சுமக்கக்கூடிய அளவு என்பதாக நிர்ணயம் செய்யப்பட்டு அதற்குரிய தொகை வசூல் செய்யப்பட்டு தானியங்கள் தேவைப்பட்ட அளவுக்கு மக்களுக்கு வழங்கப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒட்டகத்தினுடைய சுமை அளவு. அடுத்த ஆண்டுதான் அவருக்கு அடுத்த விநியோகம் செய்யப்படும். இந்த முறையிலே தானியங்களை பகிர்ந்து கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த பஞ்சம் என்பது எகிப்து நாட்டினுடைய அந்த நகரத்தை மட்டுமல்லாமல் அக்கம்பக்கத்தில் இருந்த கிராமங்களையும் பாதித்தது. அப்படிப்பட்ட கிராமங்களிலே ஒன்றுதான் கன்ஆன் என்ற ஒரு ஊர். அந்த ஊரில்தான் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தினர் வசித்து வருகின்றார்கள். அவர்களையும் இந்த பஞ்சம் பீடித்தது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மக்களிடத்திலே, நீங்கள் எகிப்துக்கு சென்று அந்த அரசரிடத்திலே தானியம் பெற்று வாருங்கள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் காசுகளை கொடுத்துவிட்டு என்பதாக சொன்னார்கள். அதே போன்று வந்தார்கள், தானியத்தை பெற்றுச் சென்றார்கள். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்கள் தம்முடைய சகோதரர்கள் என்பதாக விளங்கிக் கொண்ட பொழுது விசாரணை செய்தார்கள். ஒரே ஒரு சகோதரரை மட்டும் நாங்கள் விட்டு வந்திருக்கின்றோம் என்பதாக சொன்னார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரர் விடப்பட்டு விட்டார் என்ற காரணத்தினால் அவர் அழைத்துக் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு உபாயம் செய்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பிறந்தவர் ஒரே ஒரு சகோதரர் புன்யாமீன் என்பவர். மற்ற சகோதரர்கள் எல்லாம் அவருடைய தந்தைக்கு இன்னொரு தாய் மூலமாக பிறந்தவர்கள், பத்து பேர். ஆக பன்னிரண்டு சகோதரர்கள் அவர்கள். இப்பொழுது பத்து சகோதரர்கள் அங்கே வந்திருந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே புன்யாமீன் என்ற அந்த சகோதரரை அழைத்து வரவில்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது உங்களுக்கு நான் தானியம் தருகின்றேன், உணவுப் பொருள்களை வழங்குகின்றேன். ஆனால் அடுத்த தடவை நீங்கள் வரும் பொழுது கண்டிப்பாக அந்த சகோதரரையும் கொண்டு வர வேண்டும், அழைத்து வர வேண்டும். அப்படி அழைத்து வரவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு தானியம் கொடுக்க மாட்டேன் என்ற நிபந்தனையுடன் அவர்களுக்கு தானியம் வழங்கினார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் அவர்கள் கொண்டு வந்த சில காசுகளையும் அவர்களுடைய தானிய பொதிகளிலேயே மூட்டைகளிலேயே மறைத்து வைத்து எடுத்துச் செல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள். வீட்டிலே போய் பார்த்தால் அந்த காசுகள் அதற்குள்ளே இருக்கின்றன. இரண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டன.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சகோதரர்கள் திரும்பி வர வேண்டும் என்பது நோக்கம். இவ்வளவு தயாளமாக அந்த அரசர் நடந்து கொண்டிருக்கின்றார், திரும்பவும் நாம் சென்றால் நமக்கு நிறைய தானியங்கள் கொடுப்பார் என்ற நினைப்பிலே அவர்கள் வர வேண்டும். அல்லது தெரியா தெரியாமல் அறியாமல் அந்த வேலைக்காரர்கள் சேவகர்கள் இந்த காசுகளை நம்முடைய தானிய பொதிகளிலே வைத்து விட்டார்கள், இது அரசாங்கத்தினுடைய காசு, நாம் அதை வைத்துக் கொள்ளக்கூடாது, திரும்ப ஒப்படைத்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் திரும்பி வரக்கூடும் என்ற எண்ணத்திலே அவர்கள் அதனை மறைத்து வைத்தார்கள் என்பதாகவும் இரண்டு கருத்துகள் சொல்லப்பட்டன. சகோதரர்கள் தங்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்த பொழுது இந்த விவரங்களை எல்லாம் கூறினார்கள். அந்த அரசருடைய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர் என்று அவர்களுக்கு தெரியாது, அரசருடைய பண்புகளை எல்லாம் சொன்னார்கள். மிக நல்ல மனிதராக இருக்கின்றார், தயாள குணமுள்ளவராக இருக்கின்றார், அற்புதமாக மனித அற்புதமான மனிதராக இருக்கின்றார் என்றெல்லாம் அவரை பற்றி புகழ்ந்தார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், நாங்கள் அடுத்த தடவை போவதாக இருந்தால் எங்களுடைய சகோதரர் தம்பியையும் புன்யாமீனையும் எங்களுடன் அனுப்பி வைக்க வேண்டும் என்பதாக. ஆனால் யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்தார்கள். உங்களை நம்பி முதலாவதாக யூசுஃபை நான் உங்களிடத்தில் ஒப்படைத்தேன், அவரை அநியாயமாக நீங்கள் சாகடித்து விட்டதாக சொன்னீர்கள், ஓநாய் தின்று விட்டதாக சொன்னீர்கள். இப்பொழுது உங்களை நம்பி திரும்பவும் என்னுடைய இந்த மகனையும் நான் அனுப்பி வைக்க முடியாது என்பதாக சொன்னார்கள். திரும்ப திரும்ப சகோதரர்கள் வற்புறுத்தி, நாங்கள் கண்டிப்பாக சகோதரரை பாதுகாத்து திரும்ப கொண்டு வருவோம், நாங்கள் உறுதியளிக்கின்றோம், இதற்கு மேல் நாங்கள் எதுவையும் எதுவும் செய்ய முடியாது, நிச்சயமாக நீங்கள் எங்களுடன் அவரை அனுப்பத்தான் வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டார்கள். ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடைசியாக அதனை ஒப்புக்கொண்டு அனுப்பி வைத்தார்கள். அனுப்பும் பொழுது அல்லாஹு தாலாவிடத்தில் பாதுகாப்பு தேடினார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பும் போது அந்த பாதுகாப்பு வாசகத்தை அவர்கள் சொல்லவில்லை. ஓநாய் தின்றுவிடும் என்று நான் பயப்படுகின்றேன் என்று சொல்லி அனுப்பினார்கள். அதே போன்று அவர்கள் செய்து விட்டார்கள். இங்கே இரண்டாவது இந்த சகோதரரை புன்யாமீனை அனுப்பும் பொழுது சொன்னார்கள், அல்லாஹு ஹைருன் ஹாஃபிதன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹு தாலா சிறந்த பாதுகாப்பாளனாக இருக்கின்றான், அவன் இரக்கவா இரக்கம் செய்யக்கூடியவர்களிலே அருள் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அருளாளனாக இருக்கின்றான் என்ற இந்த வாசகத்தை சொல்லி அனுப்பினார்கள். பொதுவாக பாதுகாப்பு தேடக்கூடியவர்கள் இந்த வாசகத்தை கொண்டு பாதுகாப்பு தேடினால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
அது எந்த விதமான இடையூறாக இருந்தாலும் சரி, நோய் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும், பேய் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும், அல்லது பயமாக இருந்தாலும், வேறு எந்த வகையான எதிரிகளுடைய பயமாக இருந்தாலும், எந்த வகையான பயத்திற்கும் பாதுகாப்பு துஆவாக அல்லாஹ் தஆலா இதனை சொல்லித் தருகின்றான். அல்லாஹு கைருன் ஹாஃபிதன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் என்பது சொல்லி அனுப்பினார்கள். பிறகு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய அந்த மக்களிடத்திலே இரண்டாவது தடவை போகும் பொழுது ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்